ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் Lalitha jewellery one time deposit ஸ்கீமில் நான் அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணி வச்சுருந்தேன். ஒரு கிராமுக்கே எனக்கு அஞ்சாயிரம் வரையும் லாபம் கிடச்சிது. டோட்டலாக எனக்கு எவ்வளோ லாபம் கிடச்சிது, நான் எவ்வளோ அமௌண்ட்டு இந்த ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமில் டெபாசிட் பண்ணி வச்சேன் அப்படின்றத பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நான் என்ன ஜுவல்ஸு வாங்கினேன் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக ஷேர் பண்ண போகிறேன். இந்த தங்க விலை ஏற்றத்தில் இந்த ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமுன்றது ரொம்ப பெஸ்ட்டான ஸ்கீமுன்னு கூட சொல்லலாம். தினம் தினம் ரெண்டு டைம் வந்து தங்க விலை ஏறிக்கிட்டே இருக்குது. லெவன் மந்த்து கழித்து எவ்வளோ தங்க விலை இருக்கும்னு யாராலையும் சொல்ல முடியாது. அப்படி இருக்கும் பொழுது நம்மக்கிட்ட ஒரு பெரிய அமௌண்ட் இருக்குது அல்லது வந்து பெரிய அமௌண்ட்டை ரெடி பண்ணி நான் தங்கம் வாங்க போகிறேன் அப்படின்றவங்களுக்கு இந்த ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமு ரொம்ப பெஸ்ட்டான ஸ்கீமு. இந்த ஸ்கீமில் நம்ம வந்து எப்படி டெபாசிட் பண்ணலாம், என்னென்ன கண்டிஷன்ஸ் எல்லாம் இந்த ஸ்கீமில் இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹை பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
Lalitha jewellery one time deposit ஸ்கீமில் நம்ம டெபாசிட் பண்ணி வச்சா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நோ வேஸ்டேஜ் இல்லாமல் வாங்கிக்க முடியும். அதுவும் வந்து டுவெண்ட்டி டூ கேரட்டு கோல்டு நம்ம டெபாசிட் பண்ணி வச்சு பதினோரு மாதம் கழித்து போய் நம்ம ஜுவல்ஸாக எடுக்கிறோன்னா அந்த ஜுவல்ஸுடைய வேஸ்டேஜ் பதினாறு பர்சன்டேஜ் அல்லது வந்து இருபது பர்சன்டேஜாக இருந்தாலும் நம்மளுக்கு இந்த ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமில் எதுவுமே வேஸ்டேஜுக்கு பே பண்ணாமல் இருபது பர்சன்டேஜ் இருந்தாலும் பதினாறு பர்சன்டேஜ் இருந்தாலும் நம்ம ஒரு ரூபா கூட பே பண்ணாமல் வேஸ்டேஜுக்கு வெறும் ஜிஎஸ்டி மட்டும் கட்டி இந்த ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமில் நம்மளால் ஜுவல்ஸு வாங்கிக்கிட்டு வர முடியும். இந்த ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமில் நம்ம பதினோரு மாதம் கழித்து வாங்கினா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நோ வேஸ்டேஜ் இல்லாத வாங்க முடியும். இதுவே வந்து இந்த ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமில் நீங்கள் டெபாசிட் பண்ணி வச்சுட்டீங்க, வச்சுட்டு நீங்கள் இந்த ஸ்கீம்லேருந்து விலக போகிறீங்க அப்படின்னா இந்த ஸ்கீம்லேருந்து நீங்கள் விலக போகிறீங்கன்னா நீங்கள் டெபாசிட் பண்ணி வச்சுட்டு அஞ்சு மாதத்துக்கு அப்புறம் தான் இந்த ஸ்கீம்லேருந்து நம்மளால் விலக முடியும். நாலு மாதம், மூணு மாதம், ரெண்டு மாதம் இந்த டைம்லலாம் விலக முடியாது. அஞ்சு மாதத்துக்கு அப்புறம் தான் இந்த ஸ்கீம்லேருந்து விலக முடியும். அப்படி நம்ம இந்த ஸ்கீம்லேருந்து விலகுறோன்னா இந்த லலிதா ஜுவல்லரி நம்மளுக்கு ஒரு பெனிஃபிட்டை கொடுக்குறாங்க. ஏன்னா அஞ்சு மாதம் நம்மளுடைய பணம் அவங்க கையில் இருந்ததுனால அந்த பணத்துக்காக நம்மளுக்கு ஒரு பெனிஃபிட்டை கொடுக்குறாங்க. என்னன்னு பார்த்திங்கன்னா அஞ்சு மாதம் கழித்து நம்ம விலகிறதுனால நம்ம வாங்குகிற ஜுவல்ஸில் அஞ்சு பர்சன்டேஜ் வேஸ்டேஜ்லேருந்து மைனஸ் பண்ணி மீதி இருக்கிற வேஸ்டேஜுக்கு மட்டும் நம்ம அமௌண்ட்டை பே பண்ணி மூணு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி மட்டும் கட்டி வாங்கிக்கிட்டு வரா மாதிரி இருக்கும். இதுவே ஆறாம் மாதம் விலகுறீங்கன்னா நம்ம வாங்குகிற ஜுவல்ஸில் ஆறு பர்சன்டேஜ் வேஸ்டேஜை மைனஸ் பண்ணி மீதி இருக்கிற அமௌண்ட்டு வேஸ்டேஜுக்கு நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஏழாம் மாதம் விலகிறோன்னா ஏழு பர்சன்டேஜ் வேஸ்டேஜில் மைனஸ் பண்ணி தராங்க. எட்டாம் மாதம் விலகிறோன்னா எட்டு பர்சன்டேஜ் வேஸ்டேஜ்லேருந்து மைனஸ் பண்ணி தராங்க. ஒன்பதாம் மாதம் விலகிறோன்னா ஒன்பது பர்சன்டேஜ் வேஸ்டேஜிலேருந்து மைனஸ் பண்ணி கொடுக்குறாங்க. பத்தாம் மாதம் விலகிறோன்னா பத்து பர்சன்டேஜ் நம்ம வேஸ்டேஜிலேருந்து மைனஸ் பண்ணி கொடுக்குறாங்க. இது மாதிரி வந்து ஒவ்வொரு மாதமும் நம்மளுக்கு வந்து விலக போகிறோன்னா அதுக்கேற்ற மாதிரி வேஸ்டேஜில் மைனஸ் பண்ணி கொடுக்குறாங்க. பதினோரு மாதம் இந்த ஸ்கீமில் நம்ம முழுமையாக கம்ப்ளீட் பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நோ வேஸ்டேஜ் இல்லாமல் ஜுவல்ஸாக வாங்கிக்கிட்டு வர முடியும். நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமில் கோல்டு காயின் வாங்க முடியுமான்னு. கோல்டு காயின் வாங்க முடியும். கோல்டு காயின் வாங்கணுன்னா பதினோரு மாதம் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம அஞ்சு மாதத்துக்கு அப்புறமே ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமில் நம்மளுக்கு வேஸ்டேஜே இல்லாமல் கோல்டு காயினுக்கு மூணு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி மட்டும் கட்டி வாங்கிக்கிட்டு வர முடியும். நீங்கள் வந்து பதினோரு மாதம் கம்ப்ளீட் பண்ணலனாலும் நடுவில் நீங்கள் வந்து அஞ்சு மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் அந்த ஸ்கீம்லேருந்து விலக போகிறீங்கன்னா நீங்கள் கோல்டு காயினாக வாங்கி வச்சுக்கும் பொழுது வேஸ்டேஜ் இல்லாமல் கோல்டு காயினை வாங்கி வச்சுக்க முடியும். இந்த கண்டிஷன் பார்த்திங்கன்னா ஜுவல்ஸாக வாங்கிறதுக்கு தான் கண்டிஷனு. இதுவே வந்து நம்ம டைமண்ட் வாங்க போகிறோம் இந்த ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீம்லன்னா அதுக்கும் அவங்க பெனிஃபிட்டு கொடுக்குறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினோரு மாதத்துக்கு அப்புறம் நம்ம இந்த ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமில் டைமண்ட் வாங்க போகிறோன்னா வேஸ்டேஜில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் லெஸ் பண்ணி கொடுக்குறாங்க. பர் கேரட்டுக்கு ஆயிரரூபா லெஸ் பண்ணுறாங்க டைமண்டுக்கு. ஒரு வேளை உங்கள்கிட்ட வந்து பழைய ஜுவல்ஸ் இருக்குது, அந்த பழைய ஜுவல்ஸை இந்த ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமில் நீங்கள் டெபாசிட் பண்ணி வைக்கிறீங்கன்னா அது பதினோரு மாதம் கழித்து வேஸ்டேஜ் இல்லாமல் நம்ம ஜுவல்ஸாக எடுத்துக்க முடியும். மெல்ட்டிங் சார்ஜஸ் மட்டும் zero point five percentage reduce பண்ணுறாங்க. மற்றபடி ஓல்டு ஜுவல்லரிக்கு எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது. இதுதான் வந்து இந்த Lalitha jewellery one time deposit ஸ்கீமுடைய condition. Minimum amount பார்த்திங்கன்னா பத்தாயிரரூபா வரையும் நம்ம இந்த லலிதா ஜுவல்லரி டெபாசிட் ஸ்கீமில் டெபாசிட் பண்ணி வைக்கலாம். ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே போகும் பொழுது நம்ம பேன் கார்டும் ஆதார் கார்டும் கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமில் நம்ம அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணுறோன்னா நம்மளுக்கு இது மாதிரி ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க, ஜுவல்லரி ப்ரீ புக்கிங் ஃபார்முன்னு. இந்த ஃபார்மை நம்ம ஃபில் பண்ணி கொடுக்கும் பொழுது அவங்க நம்மளுக்கு ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி தருவாங்க. அந்த அந்த அக்ரிமெண்ட்டு என்ன அப்படின்றத நான் காட்டுறேன். நான் ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீம் போட்டேன் இல்லைங்களா, எனக்கு கொடுத்த அக்ரிமெண்ட்டை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன்.
இந்த அக்ரிமெண்ட்டு தான் Lalitha jewellery one time deposit ஸ்கீமில் நான் டெபாசிட் பண்ணி வச்சப்போ கொடுத்த அக்ரிமெண்ட்டு. இது ரொம்ப ஓல்டெல்லாம் கிடையாதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மந்த்து நான் டெபாசிட் பண்ணி வச்சுட்டு வந்தேன். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நான் இந்த அக்ரிமெண்ட்டை கொண்டு போய் கொடுத்து சப்மிட் பண்ணி நான் ஜுவல்ஸை பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு வந்தேன். நீங்கள் இந்த ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறீங்கன்னா இது மாதிரி தான் அக்ரிமெண்ட்டு கொடுப்பாங்க. இந்த அக்ரிமெண்ட்டை பத்திரமா வச்சுருந்து நம்ம லெவன் மந்த்து கழித்து ஆதார் கார்டும் பேன் கார்டும் கொண்டு போய் சப்மிட் பண்ணும் பொழுது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வேஸ்டேஜே இல்லாமல் ஜுவல்ஸை பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு வர முடியும். இந்த அக்ரிமெண்ட்டு மாதிரி நீங்களும் வந்து போட்டு வச்சுருங்க. அப்போ தான் லெவன் மந்த்து கழித்து நம்ம ஜுவல்ஸை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த அஞ்சரை கிராமுக்கு நான் என்ன ஜுவல்ஸு வாங்கினேன்னு பார்க்கலாம். நான் ஒரு அஞ்சு கிராமுக்கு ஒரு செயினும் ஐநூறு மில்லிகிராமுக்கு நான் ஒரு டாலரும் தான் வாங்கினேன். அந்த செயின் தான் இது. ஐநூறு மில்லிகிராமுக்கு டாலர் வாங்கினேன். எவ்வளோ ப்ராஃபிட் வந்துச்சு டோட்டலாக அப்படின்றத பார்க்கலாம் வாங்க.
எனக்கு டோட்டலாக எவ்வளோ லாபம் கிடைச்சது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. One time deposit scheme invest பண்ண டேட்டு இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அன்றைக்கி இருபத்தி ரெண்டு கேரட்டு தங்கத்துடைய விலை ஆறாயிரத்தி அறநூற்றி நாற்பது ரூபா இருந்துச்சு. இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டு நான் முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபா நான் டெபாசிட் பண்ணி வச்சேன். அந்த அமௌண்ட்டுக்கு எனக்கு எவ்வளோ கிராம் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தாங்கன்னா அஞ்சு கிராமும் ஐநூறு மில்லிகிராமும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த வருஷம் மே மந்த்து தான் போய் நான் ஜுவல்ஸை பர்ச்சேஸ் பண்ணேன். எனக்கு வந்து ஏப்ரல்லையே முடிஞ்சிச்சு பதினோரு மாதம். ஆனால் வந்து நான் பூனேலேருந்து போகிறதுக்கு ஒரு மாதம் எக்ஸ்ட்ரா ஆனதுனால நான் மே மந்த்து தான் பர்ச்சேஸ் பண்ணேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த அஞ்சு புள்ளி ஐநூறு மில்லிகிராம. இன்றைக்கி நம்ம இந்த ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமை இன்வெஸ்ட் பண்ணுறோம். பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு வச்சுப்போம். இருபத்தி ரெண்டு கேரட்டு ஒரு கிராம் தங்கத்துடைய விலை பதினோராயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபா ஒரு கிராம் வாங்கிறதுக்கு தேவைப்படும். அதே முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாய்க்கு எத்தனை கிராம் வரும்னா மூணு கிராமும் நூறு மில்லிகிராமும் தான் வரும். நீங்களே வந்து கம்பேர் பண்ணி பாருங்கள் எவ்வளோ கிராம் வந்து நம்மளுக்கு குறைஞ்சிருக்கு. ரெண்டு கிராம் அளவுக்கு குறைஞ்சிருக்கு. இன்றைக்கி முப்பத்தாறாயிரம் ரூபாய்க்கு மூணு கிராம் தான் வாங்க முடியும். இதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி போன வருஷம் மே மந்த்து நம்மளால் அஞ்சு புள்ளி அஞ்சு மில்லிகிராமு வாங்கியிருக்க முடியும். அப்போது ஒரு கிராமுக்கே எவ்வளோ நம்மளுக்கு லாபம் கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் இன்னுடைய ரேட்டு பதினோராயிரத்தி எழுநூற்றி இருபது. அப்போது நம்ம போன வருஷம் இதே தங்கத்துடைய விலை எவ்வளோ இருந்துச்சுன்னா ஆறாயிரத்தி அறநூற்றி நாற்பது. அப்போது போன வருஷம் வாங்கின தங்கம் இந்த வருஷம் நம்மளுக்கு எவ்வளோ லாபம் கொடுத்துருக்குன்னா ஒரு கிராமுக்கே அஞ்சாயிரத்தி எண்பது ரூபா. நான் அஞ்சு கிராம் அளவுக்கு தான் போட்டிருக்கேன், ஐநூறு மில்லிகிராம் விட்டுட்டேன். அஞ்சு கிராமுக்கே நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரையும் லாபம் கிடச்சிருக்கு. இதனால் நம்ம என்ன பண்ணலான்னா இது மாதிரி ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமில் இன்றைக்கி இருக்கிற விலை அந்த பதினோராயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாய்க்கு டெபாசிட் பண்ணி வைக்கும் பொழுது பதினோரு மாதம் கழித்து நம்மளுக்கு இருபதாயிரம் ஆயிருந்தாலும் நம்மளுக்கு ஒரு கிராமுக்கே ஏழாயிரம் ரூபாய் வரையும் லாபம் கிடைக்கும். இதுவே பதினஞ்சாயிரம் ரூபாய் ஒரு கிராம் ஆயிருந்தாலும் நம்மளுக்கு ஒரு மூணாயிரத்தி ஐநூறுரூபா கிட்ட லாபம் கிடைக்கும் ஒரு கிராமுக்கு.
அதனால் உங்கள்கிட்ட ஒரு பெரிய அமௌண்ட் இருக்குது அல்லது வந்து நான் ஏற்பாடு பண்ணி பெரிய அமௌண்ட்டை ஜுவல்ஸ் வாங்க போகிறேன்னா இந்த ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமை நீங்கள் டெபாசிட் பண்ணி வச்சு வாங்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.